மட்டன் பிரியாணி வேணுமா?
மட்டன் பிரியாணி கொடுங்கள் அம்மா.
ஆமா. ஏண்டி இவனை வைத்து என்ன
அதெல்லாம் போடுங்க. இவனுக்கு நான் களி கிண்டி போடுறேன்.
எப்படி?
அப்படியா?
கடைக்கு சட்னி.
அம்மம்மம்மா பொன்னாலை சூடு பார்த்தையா? அம்மா, உடைய தந்தை உனக்கென்றே இந்த மலர் வனத்தை அமைத்து வைத்திருக்கின்றார்.
ஆமா,
எவ்வளவு அழகான மலர்களா பூத்துக் குலுங்கிறது.
உண்மையாக
அப்பப்பப்பப்பப்பா, இந்த மலர்களை பார்க்கும் போது காலம் முழுவதும் இந்த மலர் வனத்திலே காலத்தை கழிக்கலாம் போட்டு தோணுகிறது.
பார்க்கின்ற போது
ஆமா அம்மா, கண்ணுக்கு கண்ணாக கானகத்து வண்டாக
கண்ணுக்கு கண்ணாக
உண்மைதான்.
தேன்முல்லை சென்றாக அதை பார்த்திருக்கலாம். ஒரு புறத்தில் பூத்த மலர்களும் மறுபுறத்தில் பூக்காத மலர்களும் ஒரு புறத்தில் அரும்புகளும் என்பதை பார்த்து என்ன ஒரு அழகாக சிரிக்கின்றது.
அரும்பு அது ரொம்ப குறும்புடியாது.
அது ரொம்ப குறும்ப.
ஆமா
அப்படியா? இங்க பாருங்கம்மா, நீங்க உரைத்தது போல் உங்களுக்கான ஏற்படுத்தி வைத்த நந்தவனத்திற்கு வந்துவிட்டோம்.
ஆமா,
இருந்தாலும் இந்த நந்தவனத்தில் ஆடி பாடி மகிழ வேண்டும்.
உண்மையாக
ஒவ்வொருவராக அழகாக எடுத்துக் கொள்ளுங்கள்.
மலர்களை பறித்து ஆறுதாக தொடுத்து ஒரு பந்தா உருட்டி பூப்பந்து விளையாட்டு விளையாட வேண்டும்.
ஆகட்டும்.
அம்மா எப்படி தெரியுமா? பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, வந்த மலரேவா, வந்த நிலவேவா.
தலைவா.
கோடை காலத்தில்
கொஞ்சம்
கோடை காலத்தில் நிலவே நிலவே.
அதில் வந்ததே ரசமே ரசமே அருகில் அருகில்
ஐயோ இங்க ஓடி வாங்கடி, ஓடி வாங்கடி, ஓடி
அக்கா,
என்னடி என்னடி ஆச்சு?
வாங்கடி.
அக்கா
ஐயோ ஓடி வாங்கி.
என்ன ஆச்சு சொல்லு.
சொல்லுங்க அக்கா.
கவிதா, நீ ரோஜா, இங்க ஓடி வாடி, இங்க ஓடி
அக்கா
எது பார்த்துட்டு இருக்கிறா?
வாடி, இங்க
என்ன தெரியும் பார்த்த
ஏய்
பாருடி.
அக்கா? அது பெருசா இருந்துச்சா, சின்னதா இருந்துச்சா, குட்டியா இருந்துச்சா, இல்ல நீட்டு நீட்டு நீட்டா இருந்துச்சு அக்கா?
உனக்கு நீட்டு நீட்டா தான் தெரியும். பெருசா இருந்ததா, சின்னதா இருந்ததா, நீட்டா இருந்ததா, குட்டியா இருந்ததா, அகலமா இருந்ததா, போலந்து இருந்ததான்னு கேட்பேன்.
சரிதான் சரிதான்.
ஆளை பாரு அவளுக்கு. இங்க பாருடி, நீங்க ஒவ்வொருவரும் ஒவ்வொரு திசையா போய் நீங்க தேடி பார்த்தீங்க.
அக்கா
உண்மைதான்,
ஆமாக்கா,
உங்களுக்கு ஏதாவது உங்களுடைய கண்களுக்கு தென்பட்டுதா?
எதுவுமே தென்படல.
தெரியவில்லை என்னக்கா?
இங்க பாருடி, இதோ தெரியுது பாரு வடக்கு திசை. இந்த வடக்கு திசைக்கா நான் போனேன்டி.
அப்படியா?
ஆனா நான் செல்லும் பொழுது இங்க பாருடி,
ஆ என்னடி?
அம்மா நீ காட்டுறது தான்.
எதை பாக்குற? என்ன எங்கடி காட்டுற?
இங்க
எங்க பாருங்க, அங்க
இது எல்லாம் தண்ணி பாம்பு.
பாரு, இங்க பாரு, இங்கதான் பாத்துங்கிறேன்.
பாக்குற.
ஏய்,
அப்படியா?
ஆமா,
இது எல்லாம் தண்ணி பாம்பு, அது கிட்ட போவாத.
ஐயோ, இங்க பாருடி, இந்த மலர் சொல்லிட ஏ அப்படி நீ
கண்டிப்பாப்பா.
டேய், அப்பனா சார பாம்பு தான்.
ஐயோ, இங்க பாருடி, நீட்டா இருக்குது.
ஐயோ, டேய், அப்ப கட்டு வரையா?
ஏய், என்ன
அக்கா
தேடி பாரு,
அக்கா,
அது கட்டு கிடைக்காது, அது பாம்பு கிடைக்காது. அப்படியே வள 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 வளன்னு போகுது.
அது மலப்பா முடியாது.
ஏய், இல்லடி,
ஏண்டி
ஏண்டி?
இது பாறையா இருக்குமா? பாறை பாறை.
அது சரி, பாறை இல்ல, பெரிய ஆளு.
ஆளா? அப்படிதான்
யாருன்னே தெரியும்.
ஏய், இங்க பாத்தியா? யாரோ ஒருவன் தண்ணி அடிச்சுட்டு படுக்க இடம் இல்லாத அம்மா தோட்டத்துல வந்து படுத்துக்கினாரு.
ஏய்,
ஐயோ,
ஏய்
அம்மா தோட்டத்துல பத்திருக்கிறாரு.
அப்படின்னா ஏய், அப்படின்னா ஆம்பளையா?
அம்மா தோட்டம் பெருசா இருக்குமா?
ஐயோ,
ஏய்,
ஏய்,
ஆம்பளை.
அம்மா தோட்டத்துல பெரிய தோட்டமா, அப்படி எல்லாரும்
ஆமா ஆமா.
அம்மா தோட்டத்துல பயிர்
படுக்கலாமா?
உன்னை நம்பி எனக்கு
வைக்கலாமா?
போய்
உன்னை என்ன பண்ண போறான்?
அம்மா யாருன்னு தெரியல.
சரிம்மா.
தேடி பாருங்க, யாருன்னு கேளுங்க.
அம்மா
அம்மா, மலர் வளர்ச்சி மலர் செடியெல்லாம் சாய்த்து விட்டு அந்த மலர் செடி மீதே படுத்து உறங்கிக் கொண்டிருக்கான்.
ஆமாம்மா, அது உங்களுக்கு பிடிச்ச மலர்.
என்னடி?
ஆமா,
ரோஜா மலர்ல படுத்துக்கிட்டு அப்படியே உருள்றா பிறல்றா, இந்த பக்கம் திரும்புறா இந்த பக்கம் திரும்புறா, பார்த்தா பணமரத்துல பாதி இருக்கிறான். இவன் யார்?
சரி, யார் நின்னு கேளு.
நானா?
இப்ப கேளு.
ஆமா, நான் கேட்டேன்.
ஏய், நீ கேளு, நீ கேளு.
நான் அடுத்து பார்க்கிறேன். நான் சென்று அழைக்கிறேன்.
ஒவ்வொரு போட்டோம்.
ஆகட்டும்.
யாருப்பா அது? எப்பா எழுந்திரி, கண் விழித்து பாருப்பா, அம்மா அழைக்கிறாங்க, எழுந்துருப்பா. ஏன் என்னம்மா மூச்சு காணும் பேச்சு காணும்?
டேய், நீ
அப்படி
ஐயோ,
வேஸ்ட்,
நான் வேஸ்ட் தான்,
ஆமா
நீ வேஸ்ட், நீ வேஸ்ட். நான் கையை வச்ச உடனே ஸ்டாக் அடிக்கும்.
நான் வேஸ்ட். நீ கையை வச்ச உடனே
ஆமா, நீ கைய வச்சா கண்டிப்பா அது சாக்கடிக்கும்.
டேய், நான் ஸ்டார்ட் பண்ணவா?
ஸ்டார்ட் பண்ணு.
டேய்,
என்னத்த ஸ்டார்ட் பண்ணு?
கரண்ட் போட்டு விடுறா.
ஏங்க உங்களை தாங்க ஏந்திருங்க.
ஏங்க உங்களை தாங்க.
ஐயோ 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 ஐயோ,
ஏய், புரிஞ்சு போச்சு, புரிஞ்சு போச்சு.
என்னாச்சு?
ஏண்டி உன்னை தொட்டு தாலி கட்டின கணவனா?
ஐயோ,
ஏங்க வெளிய படுக்காதீங்க,
ஆமாங்க,
என்னாச்சு?
ஆளு நடமாட்டமா இருக்கு, உள்ள வந்து அடக்கமா படுத்துக்கலாம் வாங்க.
அடி போங்கடி, நீங்க ரெண்டு பேருமே வேஸ்ட்.
போங்கடி.
வேஸ்ட்
அம்மா இப்ப காலை எடுத்து வைக்கிறேன்.
காலை
பைபாஸ் ரோடு.
அதான என் வேலையை. இப்ப பைபாஸ் தான் வேலை.
டேய், படகு ரோடு
ஏய், இங்க பாரு, இப்ப நீ கூப்பிட பிறகு நான் கூப்பிடுவேன், நீயே கூப்பிடு, அதுக்கப்புறம் நான் கூப்பிடுறேன்.
அதான் ஆ நானே கூப்பிடுறேங்க. Sir
sir.
Sir, hello.
hello Sir, எழுந்துருங்க சார்.
ஆமா சார்.
சார் எழுந்துருங்க சார்.
சார் போக்குவரத்து அதிகமா இருக்கு சார், ரூம் உள்ள வாங்க சார். ஏய், அழைக்கிற பாத்தியா?
ஆமா, இதுலயே தெரியுது உங்க மூணு பேரோட லட்சணம்.
ஆமா ஆமா.
ஒரு ஆம்பளை தானே, அவனை போய் உங்களால எழுப்ப முடியுதா? ஆளை பரவாயில்ல, ஒண்ணு தெரியும். எதையாண்டி வந்து
ஏடி வாயாடியா, யாரு கேள்வி சீக்கிரம்.
என்னங்க மாமா, இங்க பாருங்க மாமா.
ஆ
மாமா எழுந்துருங்க மாமா, உங்களை தான் மாமா.
ம் ஆ ஆ ஐயோ
யோ இங்க பாருயா. ஏன்
ஆ ஏய் அம்மா, இங்க ஓடி வாக்கி பாத்தியா?
இது ஒண்ணுத்துக்கும் புரோஜனத்துக்கும் பீஸ் போன பல்பு.
இவன் அழைப்பது எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படி?
என்னங்க ஏந்துருங்க, பக்கத்துல உறங்குங்க, போய் கல்லுங்க, எடுத்து போய் உள்ள வச்சு குத்தலாம்.
என்னங்க ஏந்திரமா? டாய் அச்சாரம் பொய்க்கல்லா
அவன் சொந்தமா பந்தமா அவனை போய் மாமான்னு
அவன் மாமா மாமா ஏய் மாமா ஏய்
இங்க பார், இருமா இருமா, யாரு எவரும் தெரியல. அவன் நல்லா தின்னு புட்டு நல்லா தூங்குறான். உண்ட மயக்கும் தொண்டருக்கும் ஒண்ணு நல்லா தூங்குறான் அவன்.
ஏய் போற போடி. என்னங்க?
ம்?
அம்மா அம்மா, ஐயோ
டேய்
தேவையா உனக்கு?
யாருன்னு தெரியலடி.
எங்க வச்சா பாரு கைய
நான் குரல் குத்தம் பாத்தியா? கான்ட்ராக்ட கை வைக்கிறேன் இவன்.
கண்ட
ஒருத்த உடனே சாக்கு வச்சுட்டேன்.
அம்மா, நாங்கள் அனைவரும் சென்று அழைக்கும் போது கண் விழிக்கும் இல்ல, ஒரு பேச்சு மூச்சு கிடையாது.
ஐயோ
ஒரு நாட்டு இளவரசி நீ அழைக்கும் போது சும்மா சிக்ஸ் பால் பிடிக்கிற மாதிரி பிடிக்கிறோம்.
பிடிச்சிட்டான். அது மட்டும் கிடையாது, உன்கிட்ட என்னமோ ஈர்ப்பு விசை இருக்கு.
பிடிச்சிட்டா பிடிச்சிட்டா.
அப்படியே பிடிச்சா மாதிரி ஒரே அப்படியா.
அம்மா தாயே, யாரம்மா நீங்கள்? அம்மா பசிக்கின்றது அம்மா.
யாரா?
ஆமாம்மா.
ஏய், நான் யார் தெரியுமா?
யாரம்மா?
இந்நாட்டு இளவரசி.
இளவரசியா?
என் பேர் மலர்விழி. ஆமா, உங்களுக்கு என்ன வேலை?
அனுமதி இல்லாம
அம்மா, நான் வழி தெரியாமல் வந்து விட்டேன் அம்மா.
ஏய்,
பசி கொடுமையால் நான் மழுங்கி விழுந்து விட்டேன் தாயே.
பசி கொடுமையால் மழைக்கு வீழ்ந்துட்டியா?
ஏய்
ஆமாங்க, சாப்பிட்டு நான் ஒரு வாரம் ஆச்சும்மா.
சாப்பிட்டு எத்தனை நாள் ஆகுது?
யாரு நீ?
ஐயோ ஐயோ ஐயோ, நல்லா மரம் வெள்ளிக்கார மாதிரி ஆளு நீட்டு போட்டு.
ஏய் அடா டுபாகூர் பையன். ஏய் அப்படி முன்ன போடா, அப்படி போட, அப்படி முன்ன போடா, அப்படி போடா.
மரவழி கேட்கல, சம்பத்துல பாதி இருக்கிறான்.
யார் இவன்?
பசின்னு சொல்றானே, என்ன ரோடோர பிச்சை எடுக்கத்தானே?
ஆ ஆ எப்பேற்பட்ட இடம்?
இது எப்படியாப்பட்ட இடம் இது? இது அழகான மலவள சோலை.
ஆமா ஆமா,
இது எனக்கு சொந்தமான மலவள சோலை. இங்க வரலாம்.
அம்மா, நான் வழி தெரியாமல் வந்து விட்டேன் தாயே.
அம்மா இத பாருமா, உணவருந்து வெகு நாள் ஆகிவிட்டது என்று சொல்றான்.
அம்மா பசிக்கின்றது அம்மா.
அப்ப ஐயோ,
அம்மா
ஏய் வாடி, பசிதுன்னு சொல்றா. இங்க இருந்து ரேஷன் கடைக்கு போ, குண்டு அரிசியா பார்த்து வாங்கிட்டு வா.
ரேஷன் கடைக்கு
ரசம் வச்சு அந்த ரேஷன் அரிசியை போட்டு நல்லா திருப்தியா அனுப்பு.
அம்மா
அம்மா பசிக்கின்றது தாயே.
சரி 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 சரி.
நான் தெரியாம தான் கேட்கிறேன். இந்த மலர் மனச்சோலை உங்களுக்கு சொந்தமானது. இந்த இடத்துல எந்த ஒரு ஆண்களும் உள்ளே வர முடியாது.
வரவே கூடாது.
அப்படி இருக்கும் பொழுது எப்படி இங்க வந்தான்?
ஏன் வந்தான்? ஏன் வந்தா?
யார் அவன்? அவன் எந்த ஊரு?
எதுக்காக வந்தான்?
வாடிங்க, வாடி.
அதை கேளுமா. அவன் யாருன்னு கேளுமா. முதல்ல அவன் யாருன்னு கேளு.
இப்ப கேட்க கூடாது. வாடிங்க, வாடிங்க. சரி, அந்த மலவர சோலையில பூப்பந்து வச்சு விளையாடணும்.
ஆமா,
இந்த மலவர சோலையில இந்த கண்குள் எடுத்து விளையாடலாமே.
விளையாடலாமே.
ஆமா ஆமா
ஆமாம்மா, இதப்பா விளையாடுவதற்கு பொருள் கிடைத்து விட்டது, விளையாட வேண்டும்.
ஆமா ஆமா
ஆமா, இத பாருப்பா, உன்னை பார்த்தா பாவமா இருக்கு,
அம்மா.
ஆமா.
ஆமாம்மா.
பரிதாபமா இருக்கு. உன் பேர் என்ன?
அம்மா, என் பெயர் தான் ஞானமணி தாயே.
ஞானமணியா?
ஐயோ, ஐயோ ஐயோ,
ஆமா
ஞானமணியா?
ஆமாம்மா, நான் இரு கண்களும் தெரியாத குருடன் அம்மா.
இது விழிகளே உனக்கு தெரியாதா? கேட்டியாமா கதைய?
யாடி?
பேர் என்னன்னு கேட்டா ஞானமணியா.
ஆமா,
இது விழிகளே தெரியாத ஒரு குருட, ஒரு நல்ல ஒரு டோரு.
கணிதனுக்கு நல்ல. ஆமா.
இத பாருமா, இப்படித்தான் சொல்லியிருக்காங்க.
எப்படி?
Door door.
டோருமா door.
Door open the door. ஆமா,
ஆமா, இத பாரு, கண்ணே தெரியாதவனுக்கு பேர் என்ன கேட்டா கண்ணாயிரம் அப்படி சொல்லுவாங்க.
கண்ணாயிரம். ஆமா ஆமா சொல்லுவாங்க.
பேசவே தெரியாதவனுக்கு பேச்சாளர்னு சொல்லுவாங்க. நடக்கவே தெரியாதவனுக்கு நடராஜி அப்படி சொல்லுவாங்க.
ஆமா, நடராஜன் சொல்லுவாங்க. ஆமா.
அதுல பேர் போட இருக்கா?
ஆ
சரி, இத பாருமா, உனக்கு உணவு வேண்டும்.
ஆமாம்மா.
ஏய்
ஏய்
அம்மா பசிக்கின்றது அம்மா.
ஏண்டா பசி எடுக்குன்னு சொல்றேன்னு உணவுல கண்டவரை கை வச்சு
ஏய் ஏய், போட தூர போடா, தூர போடா, அப்படியே
கண்ணு தெரியல, இதெல்லாம் மட்டும் கண்ணு தெரியுதா? ஏமா வேற இடம் கிடைக்கல உனக்கு?
போட போட தூர போடா, போட போட தூர போடா.
சரி வாங்க பாப்பா, இத வா. உனக்கு உணவு வேணும்னா மூன்று கேள்விகளை கேட்பேன்.
மூன்று கேள்வி
அந்த கேள்விக்கு சரியான முறையில நீ பதில் அளிக்கணும்.
பதில் சொல்லிவிட்டான்.
அப்படியா?
ஆமா.
ஆமா,
கேளுங்கள் தாயே, நான் சொல்கின்றேன்.
நடப்பதற்கு,
நடப்பதற்கு கால்கள் இருக்கின்றது அம்மா,
அது எல்லாருக்கிட்டையும் தான் இருக்கு.
படுப்பதற்கு, பேசுவதற்கு,
கொடுப்பதற்கு கரம் இருக்கின்றது அம்மா, பேசுவதற்கு வாய் இருக்கின்றது,
கேட்பதற்கு,
கேட்பதற்கு எனது காது இருக்கின்றது அம்மா.
பார்ப்பதற்கு.
ஐயோ அம்மா, தாயே அம்மா, பார்ப்பதற்கு நான் குருடன் அம்மா.
எல்லா தடவை கேட்டுட்டேன் நான். அதுக்கு ஏன் இப்படி ஆடி வரான்?
அம்மா, இது வெளியிலே தெரியாத குருடுமா.
ஐயோ, அப்படின்னா உன்னுடைய பல்பு ரெண்டு பீஸ் போயிடுச்சா?
ஆமாம்மா தாயே.
அம்மா, இப்பதான் நல்லா யோசனை வந்திருக்கு. இவ யாரு?
அவன் தெரிஞ்ச வாடிங்க
அம்மா பசிக்கின்றது அம்மா, தாயே அம்மா.
விளையாட்டு பொருளை வச்சு விளையாடணும்.
விளையாடணும்.
விடு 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 விடு.
ஏங்க பசிக்குன்னு சொல்றீங்க, அருகில் வாங்க, உட்காருங்க.
ஆமாம்மா, சாப்பாடு போடுவீங்களா அம்மா?
ஏங்க உங்களுக்கு என்ன சாப்பாடு வேணும்?
சாப்பாடு தானே,
அம்மா எதுவா இருந்தாலும் பரவாயில்ல அம்மா.
என்னங்க, சிக்கன் பிரியாணி வேணுமாங்க?
யார் ஏதோ
கொடுங்க.
ஏய்,
ஏங்க
மட்டன் பிரியாணி வேணுமா?
யாரு?
உங்களுக்கு என்ன சாப்பாடு?
குருட்டு பையனுக்கு வாய்க்கு.
யார் அந்த யார் அந்த அண்ணன்? யார யார பேசுறாங்களே, யார் அந்த அண்ணன்?
ஆமா,
மட்டன் பிரியாணி வேணுமா?
மட்டன் பிரியாணி கொடுங்கள் அம்மா.
ஆமா. ஏண்டி இவனை வைத்து என்ன
அதெல்லாம் போடுங்க. இவனுக்கு நான் களி கிண்டி போடுறேன்.
எப்படி?
அப்படியா?
கறிக்கு சட்னி.
அம்மம்மம்மா பொன்னாலை சூடு
அம்மா கொடுங்கள் அம்மா. அம்மா சாப்பாடு கொடுங்கள் அம்மா.
அம்மம்மா பொன்னாலை
ஆகாய பூங்காத்து
பூவாடை எந்த உள்ளம் ராகம் பாடும் நெஞ்சம், பூவாடை எந்த உள்ளம் ராகம் பாடும் நெஞ்சம், பொன்மேனி அத்தை போடாதோ.
அம்மா சாப்பாடு கொடுக்குறம்மா.
பூவாடை எந்த உள்ளம் ராகம் பாடும் நெஞ்சம், பொன்மேனி அத்தை போடாதோ. பொன்மேனி நாடி உறவாடும் போது, பொன்மேனி நாடி உறவாடும் போது ஆகாயம்
காப்பாத்துங்கம்மா. அம்மா தாயே அடிக்காதீங்கம்மா. அம்மா
கத்தோடி கண்டேன்
அம்மா சாப்பாடு கொடுக்குறம்மா.
கத்தோடி
இது லேசான உக்காரு. உக்காரா உக்காரா உக்காரு.
அம்மா தாயே அம்மா, எதற்காக இப்படி அடிக்கின்றீர் அம்மா? உண்மைக்கு உலகில் இடம் ஏது? உள்ளதை சொன்னால் உறவேது? நன்மைக்கு காலம் கிடையாது, நல்லவர் வாழ்வில்.
என்னடா? ஏய்,
அம்மா உண்மைக்கு உலகில் இடமேது? உள்ளதை சொன்னால் உறவி, நன்மைக்கு காலம் கிடையாது, நல்லவர் வாழ்வில் நலமேது?
உண்மைக்கு உலகில்
அம்மா நல்லவர் போலே நடிப்பவர் எவரோ மனிதருக்குள்ள நடிகளடா நடிகளடா. அம்மா, நல்லவர் போலே நடிப்பவர் எவரோ மனிதருக்குள்ள நடிகளடா. கள்ளோ கபடோ எல்லாம் நெஞ்சோ பெரியவர்களானே கலங்கதடா கலங்கதடா.
உண்மைக்கு உலகில் இடம் ஏது? உழைப்பவன் வாழ்வில் உயரேது?
தாயே அம்மா,
நன்மைக்கு காலம் கிடையாது, நடிப்பவன் வாழ்வே சிறந்தது.
குளத்தில் பூத்தே தாமரையாக குடும்பம் ஒன்றாய் இருந்ததம்மா.
தாமரை போலே
குளத்தில் பூத்தே தாமரையாக குடும்பம் ஒன்றாய் இருந்ததம்மா.
விடவே கூடாது இவனை. வாய் முடி, சக்கரை வாய் முடி.
கொடிய நாதோ புகுந்ததாலே குடும்பம் இரண்டாய் பிரிந்ததம்மா, பிரிந்ததம்மா.
ஆமா, அவனுக்கு போய் பாட்டாக்குறேன்.
உண்மைக்கு உலகில் இடம் ஏது? உழைப்பவன் வாழ்வில் உயரேது? நன்மைக்கு காலம் கிடையாது, நடிப்பவன் வாழ்வே சிறந்தது. உண்மைக்கு உலகில் இடமே.
ஏய், நல்ல பையன்.
அம்மா, நான் என்னப்பா தவறு செய்தேன் அம்மா? எதற்காக என்னை வாட்டி வதைக்கின்றீர்
டேய்,
வாட்?
தாயே?
எப்படியாப்பட்ட இடம் இது?
என்ன இடம்?
பெண்களுக்கு சொந்தமான இடம்.
ஆமா, ஏங்க வந்த?
இந்த இடத்துக்கு வந்ததே தவறு. ஏன்டா?
அம்மா, அம்மா, நான் அறியாமல் தெரியாமல் வந்துவிட்டேன் தாயே, என்னை மன்னித்து விடுங்கள் அம்மா.
எதுக்காக வந்த? வரத்துதான் வந்த. மன்னிப்பா.
அம்மா, சாப்பாடு தான் இல்லை சொல்லிட்டு குடிப்பதற்கு கொஞ்சம் தண்ணீர் தான் கொடுங்கள் அம்மா.
உக்காரு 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 உக்காரு. இதை கேட்டிய இதுவா இல்லைன்னு சொல்லுவாங்க. உக்காரு உக்காரு. அம்மா, பாவம் பார்த்தா பரிதாபமா இருக்கு.
ஆமா
உணவுதான் கொடுக்க மறுத்து விட்டீங்க.
ஆமா,
அவன் அருவதற்காக தண்ணியாவது கொடுங்க. அருந்து அருந்து
பாருங்க, ஒரு கண் கூட தண்ணி தாகன்னு சொல்றான். நான் தண்ணி கொடுக்க போறேன். பாருங்க, எல்லாரும் பாருங்க.
பாருங்க பாருங்க.
ஏங்க தண்ணியை ஓடா.
அம்மா கொடுங்களம்மா. ஆமாம்மா. அடி பாவி, தண்ணீர் கொடுத்தால் இப்படி முகத்திலே துப்புவதா? அடி நாசக்காரி, அடி மோசக்காரி, அடி சதிகாரி, பெண்ணாக பிறந்தவள் இப்படிப்பட்ட செயலை செய்யலாம் அடி பாவி.
ஆமா
அவனுக்கு அம்மா ஒரு கருவம் இருக்கும், எவ்வளவு ஒரு ஆணவம் இருக்கும்.
இந்தாடி. ஆமா, மீது நீ குடி.
என்கிட்ட கொடுத்தா நான் என்ன பண்ணேன்? மீதி நான் குடிக்குவேன், அப்புறம் குடிக்கலாம்.
ஆமா,
ஒரு குருட்டு பையன், ஒரு குருட்டு நாய் அடிச்சு போட்டா கூட கேட்கறதுக்கு யாரும் கிடைக்காது.
ஏண்டி அதான் தேனாது.
ஆமா.
ஆமாங்க.
எவ்வளவு ஒரு நெஞ்சு தைரியம் இருந்தா இந்த மலர்மனைக்கு சொல்லிக்கு வந்தது இல்லாம உங்களை எதிர்த்து பேசுறான்.
ஆமா,
அவனை இப்படியே விடலாமா?
விடக்கூடாது விடக்கூடாது.
விடக்கூடாது. அவன் அடிச்சு அப்படி கந்தல் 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 கந்தல்.
ஆமா ஆமா.
அம்மா வேண்டாம் தாயே, அம்மா
ஏண்டா
என் அம்மானு கூப்பிடு, நானும் உன்னை பெத்தேன். என் சொந்தமா பந்தமா அக்காவா தங்கச்சியா மாமனா மச்சானா கொட்டா கொடியா மல்லியா மல்லி.
வந்தம்மா.
என்ன மல்
ஏண்டி
அம்மா, வேறு எப்படிம்மா நான் சொல்வது உங்களை தாயே?
கூப்பிடா, வா வாடி போட்டுட்டு கூப்பிடா.
வாடி பொண்ணு கூப்பிட சொல்றேன்.
அடி பாவி, இப்படியா என்னை சித்திரவதை செய்வதறி நாத்தக்காரி.
ஆமா.
ஆத்துக்கு பக்கம், ஆத்துக்கு பக்கம், ஆத்து சூரத்தில ஊத்துக்கு பக்கம் யாரோ
என்ன தாங்க பாட்டு பாடுங்க.
இது தானாக வளர்ந்த மரம். ஒரு தாயாரு தந்தையார். அம்மா,
ஏய்
ஆத்துக்கு பக்கம், ஆத்துக்கு பக்கம், ஆத்து தூரத்தில ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சு
அமருங்கம்மா அமருங்கம்மா.
தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, அதற்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
ஆண்டவனோ நானோ இங்கே அண்ணன் தம்பி கேளு உள்ள அவனுக்கு என்ன போலி அப்பா அம்மா யாரு?
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல உள்ளே, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனோ நானோ இங்கே அண்ணன் தம்பி கேளு புள்ள, அவனுக்கு என்ன போலி அப்பா அம்மா யாரு? ஓடும் நதி ஒரு தனக்கு சொந்தம் இல்லை அம்மா,
ஓடும் நதி ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா.
ஓடும் நதி ஒரு தனக்கு சொந்தம் இல்லை அம்மா, இங்கு ஓசை கூற வீட்டுக்கார சொந்தம் இல்லாது.
என்னடா சொல்ற?
என்ன சொல்ற?
ஆத்துக்கு பக்கம், ஆத்துக்கு பக்கம், ஆத்து துறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா தென்னை நம்பி இருக்குது மண்ண தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒரு எப்ப தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று போட்டா. நம்மை சுமக்க பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது,
நம்மை சுமக்க பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்மை சுமக்க பூமியை ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்க வரவுக்கு அது
ஆத்துக்கு பக்கம், ஆத்துக்கு பக்கம், ஆத்து துறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா தென்னை நம்பி இருக்குது மண்ணு தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, அதற்கு தாயாரு தந்தையார்.
இங்க பாருங்க, உங்களை எதிர்த்து பேசுறதுனால அவனை அடிச்சிட்டீங்க.
இளவரசி அம்மா, எப்போது
சரி சரி, அவன் ஏன் வந்தா, எதுக்கு இங்க வந்தான்னு கேளுங்க.
அம்மா, எப்போது உன்னை எதிர்த்து பேசுறானோ அவனுக்கு தகுந்த